தம்பி கிட்ட வாங்க.
ஆ பின்னாடி அண்ணே இங்கிட்டு வாண்ணே, பாண்டியண்ணே இங்கேண்ணே, பாண்டியண்ணே இங்கிட்டு வா.
கட் பண்றது
சார் ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விஷுவல் எடுத்துக்கணும், கொஞ்சம் விஷுவல் எடுத்துக்கணும்.
மாட்டை அப்படியே வந்துருங்க.
அண்ணா இங்கிட்டு வாண்ணே.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க தம்பி.
ஐயா வாங்கிட்டீங்கன்னா போங்கய்யா.
அண்ணா இங்கிட்டு வாங்க, வாங்க, அப்படியே நகலுங்க
இருப்பா, இன்னொன்று வாங்கிட்டு வரேன்.
தம்பி, அப்படியே நகலுங்க.
சரி விடுங்க, நகல்வா விடுங்க.
அண்ணா அப்படியே சைடில் நில்லுங்க, சைடில் திரும்பி நில்லுங்க. அப்படியே சைட் பின்னால் வாங்க.
அண்ணா வாங்கிட்டீங்கன்னா போங்கண்ணே.
வாங்கிட்டேன்னா வாங்கண்ணா அப்படியே. சரி வாங்க
இருப்பா இருப்பா இருப்பா.
போய் வாங்குங்க.
தம்பி, நான் இவருக்கு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
அம்மா அக்கா இங்கிட்டு போங்க, அந்த பக்கம் எடுக்கிறத மறைச்சிக்கிட்டு.
சரி சரி. அண்ணே கொடுக்குறது கொடுத்து விடுங்கண்ணே. இங்கிட்டு வாண்ணே, இங்கிட்டு வாண்ணே, இங்கிட்டு வாண்ணே. அண்ணே இங்கிட்டு வாண்ணே, வாங்கிட்டேண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க. ஒரு நாள் தர மாட்டேங்கிறாங்க. இந்த
வாங்கிட்டு வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துருங்கண்ணே. வாங்கிட்டு வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துருங்க.
வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. வழி விட்டுருங்க.
நீட்டா வாங்க.
இப்படி வந்துரு, இப்படி வந்துருங்க.
இருங்க இருங்க இருங்க. இங்கிட்டு வாங்கிட்டு வா. அடுத்து வாங்கிக்கலாம், அடுத்து வாங்கிக்கலாம்.
கொஞ்சம்
இருங்க இருங்க இருங்க.
போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
வாங்கிட்டு வாங்கிட்டு இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க.
ஒரு நிமிஷம்
அண்ணே வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துருங்க.
ஒரே சைடு வந்து அந்த பக்கம் வந்துருங்க.
எல்லாரும் வாங்கிக்கலாம், எல்லாரும் வாங்கிக்கலாம், எல்லாரும் வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டு இங்கிட்டு வர சொல்லுங்க.
எல்லாரும் வாங்கிக்கலாம்.
இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
வாங்க.
ஏய், இந்த பக்கம் வாங்க. ஏய், பார்த்து பார்த்து, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அங்கேருந்து லைனில் விடு, அங்கேருந்து லைனில் விடு, சென்டர்லேருந்து லைனில் விடு,
எங்கிட்டன்னு சொல்றீங்க?
இல்லை, இது எல்லாத்தையும் அங்கிட்டு அமுச்சு
சென்டரை பிரிச்சு
அண்ணே, ஒரே
விடுங்க.
சென்டர்லேருந்து லைனில் விடு.
லைனா போடுங்களேன்.
இந்த சைடு லைனை விடாதான், அந்த பையனை போ.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நீ இப்படியே வா. ஒரே லைனா, ஒரே லைனா. அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க. அப்பதான் வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இப்படி வந்துருங்க. இப்படி வாங்க. வாங்க, நாலு வழி விட்டுருங்க.
இந்த பக்கம் அப்படி வாங்க, ஈஸியா வாங்கி அந்த பக்கம் வாங்க.
தம்பி, கப்ப எல்லாரும் கொடு.
ஏ லட்சுமணன், இங்கிட்டு வாண்ணே, ஆப்போசிட் லைட்டில் போ தம்பி.
அக்கா, அந்த பக்கம் ஈஸியா வாங்கலாம்க்கா. அங்கிட்டு தாங்க தராங்க. அந்த பக்கம் வாங்கக்கா.
என்ன நீ எடுவோமே, நான் எடுக்கிறேன்.
கோச்சுக்காம அந்த பக்கம் தானே ஈஸியா இருக்கும்க்கா. ஒரே பக்கம்.
போட்டோ எடுத்து நான் மூஞ்சி மாற்றிருக்கேன். கப்பு என்னக்கா முன்னாடி வந்து வாங்கிக்கக்கா, போக்கா. அண்ணே அண்ணே கையை தூக்காதானே, கப்பு முன்னாடி தான் கொடுக்குறாங்க. அண்ணே அண்ணே கையை தூக்காதானே, வாட்ச் கை மாவட்டம் அவங்கள முன்னாடி விட்டு. அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. நீங்கள் அங்கிட்டு வாங்க.
திரும்பி கொடுக்க சொல்லுண்ணே, திரும்பி கொடுக்க சொல்லுங்க,
அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் திரும்புறாரு. நான் ஒன்றும்
திரும்பி கொடுக்க சொல்லுங்க.
இங்கிட்டு முன்னாடி பாருங்க சார், கொஞ்சம் முன்னாடி பார்த்து கொடுங்க சார்.
அண்ணா அண்ணா எங்கிட்ட திரும்பி திரும்பி
சார் கொஞ்சம் முன்னாடி பொட்டி முன்னாடி வச்சுக்கோங்க சார்.
அண்ணா, பெட்டி முன்னாடி திரும்பி கொடுங்கண்ணா.
அப்படி இருந்துடும்.
தம்பி அக்கா பெட்டி முன்னால் வச்சிங்க, கையில் முன்னால் வச்சிங்க அப்படியே.
கப்பு இருந்தா கொடுங்க.
நீங்க கையில பிடிச்சிங்க, எல்லாரும் வாங்கினாலும் கீழே வச்சு.
போன் மட்டும்.